இங்க ஒரு பொண்ணு அவளோட பையனை தனியா கார்ல விட்டுட்டு வெளியே நின்று போன் பேசிட்டு இருக்கா. அந்த சின்ன பையன் விளையாட்டுத்தனமா அந்த கார்ல இருந்து கீரை தள்ளி விட்டுறான். அந்த காரும் அங்க இருந்து நகர ஆரம்பிச்சிருது. அந்த கார் அங்க இருந்து நகர்றது தெரியாம அந்த பையனோட அம்மா போன் பேசிட்டே நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ரோட்ல ஒரு திருட ஒரு பொண்ணு கிட்ட இருந்து பர்ஸ் அட்டைய போடுறான். அந்த பொண்ணு அந்த திருட அவகிட்ட இருந்து திருடுறது கூட தெரியாம மும்முரமா போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துல ஒரு லேடி போலீஸும் இருக்காங்க. அவங்களும் போன் யூஸ் பண்ணிக்கிட்டே அங்க என்ன நடக்குதுன்னு கவனிக்காம இருக்காங்க. அப்ப அந்த திருட அந்த குட்டி பையன் தனியா கார்ல போறத பாக்குறான். அவன் உடனே அந்த குழந்தைக்கு ஏதோ ஆபத்துன்னு புரிஞ்சுட்டு அந்த போலீஸ் கிட்ட அந்த குழந்தைக்கு உதவி தேவைப்படுது, அந்த குழந்தை கார்ல மாட்டிக்கிச்சுன்னு சொல்றான். அந்த லேடி போலீஸ் அவன் சொல்றதை கேட்காம நீ எதை பேசுறதா இருந்தாலும் நான் போன் பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுன்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட்டுறா. இவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவனே போய் அந்த குழந்தைய காப்பாத்தலான்னு ட்ரை பண்றான். அவன் அந்த சின்ன பையன் கிட்ட அங்க இருக்க பிரேக் பட்டன் அழுத்துன்னு சொல்றான். அந்த சின்ன பையன் அவன் சொல்றது எதுவும் புரியாம அப்படியே அவனை பாத்துட்டு இருக்கான். அந்த திருட அவன் திருடின ஹேண்ட்பேக்கை கார் கடியில வச்சு அந்த காரை நிறுத்த பாக்குறான். ஆனா அப்பயுமே அந்த கார் நிக்க மாட்டேங்குது. இவன் உடனே சரி நம்மளே போய் இந்த காரை நிறுத்தலாம்னு சொல்லிட்டு அவன் கையை வச்சு அந்த காரை நிறுத்த ட்ரை பண்றான். அப்பவும் அந்த காரை அவனால நிறுத்த முடியல. அப்ப அவன் ரோட்ல ஒரு பெரிய கல் இருக்கிறத பாக்குறான். அவன் அந்த கல்லை எடுத்து அந்த வீல் கடியில வைக்கிறான். அந்த காரை அதே இடத்துல நின்றுது. அவன் அந்த கார் நின்னதும் அந்த கார்ல இருந்த குட்டி பையனை கார்ல இருந்து வெளியே எடுக்கிறதுக்காக கதவை ஓபன் பண்ணி பாக்குறான். ஆனா கதவு லாக்ல இருக்கு. அவன் அந்த குட்டி பையன் கிட்ட காரோட லாக்கை ஓபன் பண்ணி விடுன்னு சொல்றான். ஆனா அந்த குட்டி பையன் அவன் சொல்றது புரியாம அப்படியே அவனையுமே மறுபடியும் பார்த்துட்டே இருக்கான். அந்த திருட அந்த குட்டி பையனோட அம்மா கிட்ட போய் உங்க பையன் கார்ல மாட்டிக்கிட்டா சீக்கிரம் வந்து காப்பாத்துங்கன்னு சொல்றான். அந்த பொண்ணு போன் பேசுற ஆர்வத்துல அவன் சொல்றதை எதையுமே கவனிக்க மாட்றா. அவன் ஒண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம அவளோட ஹேண்ட்பேக்ல இருந்த கார் சாவியை மட்டும் எடுத்துட்டு வந்து அந்த காரை ஓபன் பண்ணி அந்த குட்டி பையனை காப்பாத்திடுறான். அந்த குட்டி பையனோட அம்மா போன் பேசி முடிச்சதான் கார் பின்னாடி இல்லன்றத கவனிக்கிறா. அவ உடனே ஐயோ காருக்குள்ள என்னோட பையன் இருந்தானே அவன் எங்க போனான்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறா. அவ அழுகிறது கேட்டுட்டு அங்க போன் பேசிட்டு இருந்த இன்னொரு பொண்ணு அங்க வரா. அவ அந்த குட்டி பையனோட அம்மா கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறா. அந்த குட்டி பையனோட அம்மா அவகிட்ட என்னோட காரை இங்க தான் நிறுத்தியிருந்தேன், என்னோட காருக்குள்ள என்னோட பையன் இருந்தா, என்னோட பையனையும் காரையும் காணோம்னு சொல்றா. அந்த பொண்ணு உடனே அந்த குட்டி பையனோட அம்மா கிட்ட அங்க பாருங்க போலீஸ் இருக்காங்க, வாங்க அவங்க கிட்ட போய் சொல்லலாம்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போய் அந்த போன் பேசிட்டு இருந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட அவளோட பையனை காணோம்னு சொல்றாங்க. அந்த போலீஸ் ஆபீசரும் அவகிட்ட எதுவும் பயப்படாதீங்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றா. அப்ப கரெக்டா அந்த திருட அந்த குட்டி பையனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு நீ தான் இந்த பையனை கடத்திட்டு போக பாத்தியான்னு கேக்குறாங்க. அந்த பையனோட அம்மா அந்த திருடங்கிட்ட இருந்தா அவளோட பையனை வாங்கி அவ வச்சுக்கிறா. அந்த லேடி போலீஸ் ஆபீசர் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த திருடனும் நான் ஒன்னும் அவனை கடத்தல, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்றான். அந்த போலீஸ் ஆபீசர் அவன் சொல்றதை கேட்காம அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு இன்னொரு போலீஸ் ஆபீசர் வராரு. அந்த போலீஸ் ஆபீசர் அவங்க கிட்ட இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாரு. அங்க போன் பேசிட்டு இருந்த பொண்ணு அவர்கிட்ட இந்த கிரிமினலை கொண்டு போய் ஜெயில போடுங்க, குழந்தைய கடத்த பாக்குறான்னு சொல்றா. அந்த போலீஸ் ஆபீசர் இப்ப என்ன நடந்துச்சுன்னு செக்யூரிட்டி கேமரால பாக்கலாமான்னு கேக்குறான். அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அந்த போலீஸ் ஆபீசர் அவரோட போன்ல அந்த வீடியோ காட்டுறாரு. அந்த வீடியோல அந்த திருடன் தான் அந்த குட்டி பையனை காப்பாத்திருக்கான். அதை பார்த்த உடனே அந்த குட்டி பையனோட அம்மா அந்த திருடன் கிட்ட என்ன மன்னிச்சிடுங்க, என்னோட குழந்தைய காப்பாத்தினதுக்கு thank you so மச்னு சொல்றா. அந்த போலீஸ் ஆபீசர் அங்க இருந்த இன்னொரு போலீஸ் ஆபீசர் கிட்ட போன் பேசுறதை விட கவனமா இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு.
நம்ம லைஃப்ல ஃபோனை விடவும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஃபோன் யூஸ் பண்ணி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாம உங்களுக்கு பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதே மாதிரி ஃபோன் பேசிட்டு இருந்தா உலகத்தையே மறந்துடுவாங்களா? அப்ப அவங்க பேரை கமெண்ட்ல சொல்லுங்க.